அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் லக்கணத்திற்கு 11வது பாவக பலன்கள் காண்போம். 11வது பாவகத்தில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், 11வது பாவக அதிபதி மற்ற வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவில் பலன்கள் காண்போம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. 11வது பாவகம் லாபஸ்தானம், உபஜயஸ்தானம். லாபம், மூத்த சகோதரம், இளைய மனைவி, சேவை செய்வோர், காரிய சித்தி, சொத்துக்கள், பெரும்பணம், நகை சேகரித்து வைத்தல், புதையல், அதிர்ஷ்டம், அபிலாசைகள் நிறைவேற்றி கொள்ளுதல், விரும்பிய குறிக்கோளை விரும்பிய நேரத்தில் அடைதல், கௌரவமான பதவி, பணப்புழக்கம், வேத சடங்குகள், மூதாதையர் சொத்து, மைத்துனர், சமையல், கூர்மையான தெளிந்த அறிவு, மருமகள், தாயின் ஆயுள், உடன் பிறந்தவர்களுடைய பாக்கியம், மதிப்பான கல்வி, அணிகலன்கள், முழங்கால், யானை குதிரை, ஆறுதல் பெரும் யோகம், நல்ல ஆடை அணிதல், நல்வரவு தரும் நிரந்தர உறவு, தகாத நட்பு, நல்ல பெயர் கிடைக்குமா, குறுக்கு வழி வருமானம் கிடைக்குமா, குடும்பத்தில் நடக்கும் நல்ல காரியங்கள், நீண்ட நட்பு, அத்தை மருமகன், தந்தை வழி பாட்டி, இடது கை, காது, தோள்பட்டை, ஆஸ்பத்திரியிலிருந்து வீடு திரும்புதல் என்று 11வது பாவக ரகசியங்கள் சொல்கின்றது. லக்னத்திற்கு 11வது பாவகத்தில் நலம் தரும் நல்ல கிரகங்கள் பலம் பெற்று நின்றுவிட்டால் நிச்சயமாக மனதிற்கினிய சம்பவங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமான நிலையை ஏற்படுத்தும். 11வது வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் எல்லோருடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய மன அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்வார்கள். 11வது வீட்டில் என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன் நடக்கும்? 11வது வீட்டில் சூரியன் இருந்தால் அரசாங்கத்தால் தந்தையால் லாபம், ஜீவன யோகம் ஏற்படும், கை நிறைய செல்வம், மனம் நிறைந்த மக்கள், மரியாதை தரும் உறவுகள், வண்டி வாகனம், தைரியம், கீர்த்தி, புகழ் உண்டு. சரீர புஷ்டி, தகப்பனுக்கு தீர்க்காயுள் 11வது வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். 11வது வீட்டில் சந்திரன் இருந்தால் பெரிய அளவில் வீடு, நிலபுல சொத்துக்கள் அமையும். சினிமா தியேட்டர், திருமண மண்டபம், சொத்துகளும் பணியாட்களும் இவர்களுக்கு நிறையா உண்டு. வெளிநாடு யோகம் ஏற்படும். நல்ல சிந்தனை ஆற்றல் இருக்கும். நல்ல புத்திர பாக்கியம் உண்டு. நல்ல உடல் வளம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். பரோபகாரி, பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர். லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே சந்திரன் அமர்ந்த ஜாதகர்கள். லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே செவ்வாய் இருந்தால் பூமி, நிலம் லாபம் உண்டு. நல்ல உடல் வளம் உண்டு. நல்ல வசனன், சூரனாக இருப்பார். நல்ல திரவியம் தேடுவார். 11ஆம் பாவகத்தில் செவ்வாய் நின்று சனியால் பார்க்கப்பட்டால் ஜாதகருக்கு மூத்த சகோதரர் இருக்க மாட்டார். வீர தீர விளையாட்டுகளால் லாபம், அந்நிய செலவாணி ஈட்டுவது. 11வது பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்கள் தங்களுடைய வக்கீலையும் நண்பர்களையும் ஒருபோதும் பெரிய அளவு நம்பவே கூடாது. 11வது பாகத்தில் புதன் இருந்தால் தனம், தானியம், வீடு, வாசல் விசாலமாக உண்டு. வெகு மங்களமுடையவன், பெருஞ்செல்வந்தன், அதிகாரமுடையவன், போகமுடையவன், சதா அலங்கார பிரியன், வியாபாரத்தால் லாபம், சிற்ப தொழில், பஞ்சலோகம், ஜோதிடம், மாந்திரீகம் வழியாக தனம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடியவர். லக்கணத்திற்கு 11வது பாவகத்தில் புதன் அமர்ந்த ஜாதகர்கள். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் குரு அமர்ந்த ஜாதகர்கள். வெகு தனவான், சங்கீத பிரியன், புத்திரர்களால் லாபம் உண்டு. நீண்ட ஆயுள், தனம், பெரிய தகப்பனாருடைய தனம் வரும். உயர்கல்வி படிக்காமலே மேதையாகும் தகுதி 11வது வீட்டிலே குரு அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இல்லற சுகம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளால் சில நேரங்களில் கஷ்ட துக்கங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையும் லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே குரு அமர்ந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். வாகன யோகம் இவர்களுக்கு உண்டு.
லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பெண்களால் கலையால் லாபம், வெகு தனவான், தொழில் வாகனம் ஆதாயம் உண்டு. ஒரு நாளும் தாழ்வில்லாத யோகம் பெறக்கூடியவர், வறுமையே இருக்காது. பெற்றோர்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்களை இளம் வயதில் கொடுக்கும். நல்ல சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகனாக லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சனி இருந்தால் தொழிலாளர்களால் லாபம், சொந்தமாக நிலங்கள் ஏற்படும், நிரந்தர வேலை ஏற்படும். எந்த காரியத்தையும் மெதுவாக செய்வார்கள், ஆனால் வெற்றிகரமாக செய்வார்கள். தனம், பூமி, புத்தி, போக பாக்கியம் உண்டு. வயது முதிர்ந்த கலத்திரம் ஏற்படும். அல்லது இவர்களுக்கு மலர்ச்சி காட்டாதவர்களாக வரக்கூடிய வரன் இருப்பார்கள். 11வது வீட்டில் ராகு இருந்தால் எதிர்பாராத வகையில் செல்வம் சேரும். விவாதம் செய்வார்கள். பெரும்பாலும் பரபரப்பானவர்கள், வேகமானவர்கள். காது நோய் இவர்களுக்கு உண்டு. நரம்பு பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி ஏற்படும். பெண்கள் கருப்பையில் சிகிச்சை செய்து கொள்ள நேரிடும். நாட்டு வைத்தியத்தில் பிடிப்பு 11வது வீட்டில் ராகு அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டு. 11வது வீட்டில் கேது இருந்தால் பழைய பொருட்களை சேர்த்து வைத்து அதனால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உண்டு. ஆன்மீக பற்று அதிகமானவர்களாக இருப்பார்கள். சகலகலா வல்லவர்கள், பிறருக்கு நல்ல வழிகாட்டுவார்கள். தர்ம காரியங்களில் ஈடுபடுவார்கள். நீண்ட தூர யாத்திரை, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம் லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே கேது அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணம் முதல் 12 பாவங்கள் வரை அமர்ந்தால் என்ன பலன் என்பதை காணலாம். 11வது வீட்டு அதிபதி லக்கணத்தில் நின்றால் தீர்க்க ஆயுள், நீண்ட ஆயுள் உடையவர்கள், ஐஸ்வர்யம், பெரும் செல்வ செழிப்பு உண்டு. பெரிய படிப்பாளி, சாதுரியமாக பேசக்கூடியவர்கள், நட்பு வட்டம் விரியும். ஜாதகர் வசதியான வீட்டில் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 2வது வீட்டில் நின்றால் தன லாபம், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடியவர். பணம் பல வழிகளில் வரும். நிதி நிறுவனம், வட்டி தொழில், வாக்கு வன்மையால் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகனுக்கு உண்டு. நல்ல உடல் வளம் உள்ளவர், செல்வம் செல்வாக்கு அதிகார பலம் அந்த ஜாதகருக்கு உண்டு.
லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 3வது வீட்டில் நின்றால் இளைய சகோதரர்களால் லாபம். மூத்த சகோதர சகோதரிகள் நல்ல அந்தஸ்துடன் இருப்பார்கள். சங்கீத ஞானம் உடையவர்கள், இசை பிரியர். குடும்பத்தில் எந்த பொறுப்பையும் லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி 3வது வீட்டில் அமர்ந்த ஜாதகர்கள் குடும்ப பொறுப்புகளை பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 4வது வீட்டில் நின்றால் வீடு, வண்டி, வாகனங்கள் பெரும்பாலும் அமையும். ரியல் எஸ்டேட்டு, டூரிஸ்ட்டு, கல்வி கூடங்கள் நடத்தும் அமைப்பு அந்த ஜாதகனுக்கு ஏற்படும். நல்ல ஆதாயம் உண்டு. சந்தோஷமான குடும்பம் அமையும். சுகமான வாழ்க்கை அமையும். தாய் வழி ஆதரவு உண்டு. நண்பர்களால் நன்மை அடைவார்கள். சகோதர விருத்தி ஏற்படும். நடுமத்திய வயதில் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஜாதகர் கல்வியிலிருந்து சிறந்து விளங்குவார். 3-4 டிகிரி உயர்கல்வி கற்கும் அமைப்பு உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 5வது வீட்டில் நின்றால் புத்திரர்களால் லாபம் உண்டு. லாட்ரி, புதையல், ரேஸு போன்ற வகையில் பணம் திடீரென வரும். திடீர்னு லக்கடித்து புதையல கோடான கோடி பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிகாரமுடைய உத்தியோகம் செய்வார். பெரிய இடத்து பிள்ளை, பக்தி மார்க்கத்தில் ஈடுபடும் அமைப்பும் லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி 5வது வீட்டில் நின்ற ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 6வது வீட்டில் நின்றால் இவருக்கு வரக்கூடிய லாபங்கள் எல்லாம் கடன்காரர்களுக்கு கொடுக்க நேரிடும். தொழிலில் எதிரிகள் இருப்பார்கள். நண்பர்களால் தொல்லைகள் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரிடும். எப்போதுமே பலகீனமாக சோர்ந்து போய் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு. மருத்துவ தொழிலில் சிலருக்கு உயர்வு ஏற்படும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி 6வது வீட்டில் நின்ற ஜாதகர்களுக்கு. லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 7வது வீட்டில் நின்றால் நல்ல சுகவானாக இருப்பார். கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரும். வெளிநாடு தொழில் சிறப்பு தரும். நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். ஷேர் மார்க்கெட்டில் பெரும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் உண்டு. மனைவி மூலம் அதிர்ஷ்டம் உண்டு. திருமணத்திற்கு பின் நல்ல உயர்வு உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 7வது வீட்டில் நின்றால் அந்த ஜாதகனுக்கு 2 தார ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பும் உண்டு.
லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 8வது வீட்டில் நின்றால் பல தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. வர்த்தகம் செய்வார், பெரும்பணம் பொருள் சேர்ப்பார். கையில் இருக்கக்கூடிய காசு செலவு ஆகிட்டே இருக்கும். இவருக்கு பெரும்பாலும் பொருள் நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நண்பர்களால் தொந்தரவுகள், பிரச்சனை, கூட இருப்பவரே குழி பறிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. லஞ்ச லாவண்யம் வாங்கவும் அதன் மூலம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராகவும் லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 8வது வீட்டிலே அமர்ந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 9வது வீட்டில் நின்றால் பாக்கிய லாபம் உண்டு. தந்தை தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. உயர் பதவி வரும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர். பொருள் தன வரத்துடன் யாத்திரை அல்லது பயணம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாடு யோகம் ஏற்படும். கோயில் காரியங்களில் பங்கு பெறுவார். ஜாதகர் அந்த ஊரில் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய அமைப்பு. லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி 9வது வீட்டிலே நின்றால் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 10வது வீட்டில் நின்றால் கௌரவமான உத்தியோகம் அந்த ஜாதகனுக்கு அமையும். அரசு வேலைக்கு அதிகாரம் உண்டு. இளமை முதல் ஆயுள் வரை தொழில் விருத்தி உண்டு. அமைதியான குடும்பம், அன்பான குடும்பம். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்தால் நல்ல தொழில் ஜீவனம் உடையவர். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 11வது வீட்டிலே நின்றால் சம்பத்துடையவன். தான் நினைத்த காரியமெல்லாம் அந்த ஜாதகனுக்கு கைகூடும். அபிலாசைகள் எல்லாம் நிறைவேறும். 11ஆம் இட அதிபதி லக்கண பாவியாக இருப்பதால் லாபம் கட்டுக்கடங்கி இருக்கும். இந்த ஜாதகனுக்கு 50 வயதிற்கு மேல் பின் யோகம் ஏற்படும். லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி லக்கணத்திற்கு 12வது வீட்டில் நின்றால் இவருக்கு பெரும்பாலும் வரக்கூடிய லாபங்கள் 70% விரயம் ஏற்படும். தன்னுடைய சுகத்துக்காக, தன்னுடைய தேவைக்காக இவர் செலவுகள் கைமீறி செய்யக்கூடிய நபராக லக்கணத்திற்கு 11வது வீட்டு அதிபதி 12வது வீட்டில் அமர்ந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரக காரக வழியில் அவர்கள் மூலம் லாபம் ஏற்படும். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சூரியன் இருந்தால் தந்தை மூலம் லாபங்கள் வரும். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சந்திரன் இருந்தால் தாயாரால் லாபம் கிடைக்கும். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் செவ்வாய் இருந்தால் சகோதரர்களால் லாபம் உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டில் புதன் இருந்தால் மாமனாரால் லாபம் உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டில் குரு இருந்தால் தன்னுடைய பிள்ளைகளால் லாபம் உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பெண் மனைவியால் லாபம் உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டில் சனி இருந்தால் வேலைக்காரர்களால் லாபம் உண்டு. லக்கணத்திற்கு 11வது வீட்டில் ராகு கேது இருந்தால் அந்நிய இனத்தவர்களால் லாபம் அந்த ஜாதகருக்கு உண்டு. 11வது வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவத்தால் அந்த ஜாதகன் லாபம் மேன்மை அடையக்கூடிய யோக பாக்கியத்தை பெற்றவராக இருப்பார். லக்கணத்திற்கு 11வது வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் அமர வேண்டும். எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகன் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சேமிக்க முடியாத நிலை, லாபம் பெற முடியாத நிலை ஏற்பட்டு விடும். எந்த திசை நடந்தாலும் லாபாதிபதி புத்தி வரும்போது அவர் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் லாபங்கள் கண்டிப்பாக வரும். எல்லோருடைய ஜாதகத்திலும் லாபாதிபதி திசை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். அப்படி லாபாதிபதி திசை வந்துச்சுன்னா அந்த ஜாதகன் தன்னுடைய தேவைக்கு மீறி சேமிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பெருமணம் சம்பாதிக்கலாம். லாபாதிபதி திசை நடக்கும்போது கண்டிப்பாக மண்மனை, மாடு, நிலபுல சொத்துக்கள் அமையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.